வணக்கம், என்னோட பேர் சிவா. மீண்டும் நான் என்னோட நண்பரை The Man View channel மூலமாக சந்திக்கிறத ரொம்ப பெருமையாக அடைகிறேன். இப்போ நாம் எங்கே இருக்கோன்னா சிவகிரியில் இருக்கிற வாசுதேவநல்லூரில் இருக்கிற நாட்டு செங்கல் சூளை தெரியுங்களா, அங்கே தான் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ வந்து திரு மணிகண்டன் அவர் என்ன பண்ண போகிறாரு, இதை பற்றி டீட்டெயிலாக தெளிவாக சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி இவர் எப்படி பண்ணுறாருங்கிறத காமிக்க போகிறாரு. இங்கே வாங்க, இதெல்லாம் இவர் தான் இப்போ நம்ம வந்து நாட்டு செங்கலோட ப்ரிப்பரேஷன் பற்றி எப்படிங்கிற வீடியோ காமிக்க போகிறாரு. இதை வந்து டெஃபினேஷன் கொடுக்க போகிறது யாருன்னா திரு மணிகண்டன் அவர்கள். வாங்க சார், இவர் தான் இப்போ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. நீங்கள் நம்ம எப்படி நாட்டு செங்கல் ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க போகலாம்.
வணக்கம், என்னோட பேர் மணிகண்டன். நான் சிவகிரி வில்லேஜில் இருக்கிற வாசனூரில் நாட்டு செங்கல் சூளை நடத்திட்டு இருக்கிறேன். ஒரு 6 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ என்னோட நண்பர் வந்து இன்றைக்கி வந்து எல்லா விவரத்தையும் சொல்லி நாட்டு செங்கல் சூளையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லி கேட்டார். சரி ஓகே, நம்ம கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு ஹெல்ப் பண்ணாமல் நம்ம யாருக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம், அது வந்து நம்ம நட்பு தானே எல்லாமே. அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி நாட்டு செங்கல் சூளையை நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் என்ன, அதில் உள்ள வாழ்வாதாரம் என்ன, எல்லாத்தையுமே உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். இவர் பேர் வந்து சதன், ஹிந்திவாலா. எங்களை நாங்கள் எல்லாருமே தாயா பிள்ளையா தான் பழகிட்டு இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி எங்களோட சூளையில் எப்படி வந்து நாட்டு செங்கல் சூளையை தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு விவரிக்க போகிறோம். போகலாங்களா? இப்போ இந்த இருக்கிறதுல இதுதான் வந்து ரா மெட்டீரியல். ரா மெட்டீரியல் அப்படின்னா வந்து நமக்கான செங்கல் செய்யக்கூடிய ரா மெட்டீரியல். ரா மெட்டீரியல் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து மண். இந்த மண் வந்து வண்டல் மண், அப்புறம் கரம்ப மண், அப்புறம் சவுடு மண், இது எல்லாம் சேர்ந்து மொத்தத்தில் மிக்சிங் ஆகி நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து வச்சுருவோம். இது வந்து எங்கே இருந்தாலும் கேட்டிங்கன்னா குளங்கள்ல இருந்து, அரசாங்கம் கொடுக்குற பாசுல இருந்து எல்லாமே நமக்கு வருது. அது போக நமக்கு வந்து பர்ஃபெக்டான பட்டா இடங்கள்ல இருந்தும் நமக்கு வருது. இதை நாங்கள் வச்சுட்டு இதுக்கப்புறம் இதை வந்து ஜேசிபி வச்சு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி சரியான கலவையில் நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம வந்து அதை ரா மெட்டீரியலாகவே செங்கல் தயாரிக்கக்கூடிய மண்ணாவே இங்கே உற்பத்தி பண்ணி வச்சுருவோம். இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அறுவடை ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரா மெட்டீரியலை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி குழச்சி நல்லா சகதியாக்கி கிட்டத்தட்ட பிசு பிசுன்னு ஆக்கணும். கையில் ஒட்டணும், ஆனால் ஒட்டவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது நம்ம அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இப்போ நம்ம தம்பி வந்து பாய் கட்கரோம். இதுதான் வந்து இதோட ப்ராசஸ்ஸு ஸ்டார்டிங். ஓகேங்களா சார்?
थोड़ा दूर हट जाओ, नहीं तो मिट्टी लग जाएगी।
ம், மெதுவா மெதுவா போ.
இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும், ஆனால் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ்.
देखो उधर फिर देता हूँ।
ம் டவுன் கரோ. இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்களன்னா இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட வந்து இதோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு.
இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்கு.
இதுக்கப்புறம் தான் அதுக்கான ப்ராசஸே ஆரம்பிக்குது.
ஓகே.
இப்போ இவர் வந்து ஒரு 3 கல்லை வந்து ஈஸியாக அறுத்து உங்களுக்கு வந்து காமிச்சிட்டாரு.
ம்.
பட் இருந்தாலும் இதில் உள்ள கஷ்டங்கிறது வந்து ரொம்ப அதிகம்.
கண்டிப்பாக.
இப்போ இது உங்களுக்கு மழை காலம் அப்படிங்கிறதுனால இப்போ எங்களுக்கு எந்த விதமான தொழிலுமோ எதுவுமே இப்போ நடக்கலை. எங்களுக்கு வந்து தை மாதத்தில் தான் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் இவங்க வந்து நார்த்துலேருந்து வந்திருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் இவங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டு, வேலை நடக்குது நடக்கலை அதெல்லாம் தாண்டி மனிதநேயத்தோடு நாங்களும் அவங்கள பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதிலலாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கு பிறகு இப்போ இந்த செங்கலை நீங்கள் அறுத்து இப்போ நம்ம கீழே வச்சிட்டோம்.
ஆமாம்.
இப்போ இதோட அந்த ப்ராசஸ்ஸு முடியலை, இப்போ தான் அது ஸ்டார்ட்டே ஆகுது.
ஆ.
இப்போ அதை நான் சொல்கிறேன்.
என்ன ஆக போகுது, என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். ஆ.
இப்போ நீங்கள் கல் அறுத்து வச்சிட்டீங்க.
சரி.
கல் அறுத்து வச்சதுக்கு பிறகு இதே மாதிரி ஒரு களம் ஃபுல்லாக இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஷாம்பிளில் தான் நாங்கள் அறுத்து காமிச்சிருக்கிறோம்.
ம். சரி.
ஒரு களத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு 2500 to 3000 கல் வந்து இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணுவாங்க.
இதே மாதிரி ப்ராசஸ்.
இதே மாதிரி வரிசையாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock start பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 9 மணி 10 மணி இல்லை ஒரு 11 மணி வெயில் வர்ற வரைக்கும் ஒரு 1500 கல் வரைக்கும் அறுத்துருவாங்க. 1500 கல் அறுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த லைட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கிறோம்.
சரி.
நைட்டு ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி திருப்பி நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் இருப்பாங்க. மொத்தத்தில் ஒரு ஆள் வந்து ஒரு 2500 to 3000 கல் வரைக்கும் அறுத்துருவாங்க. இதை அறுத்து வச்சுட்டு இதே மாதிரி இது வந்து ஒரு செட்டு, ஒரு செட்டுனா ஒரு சொதை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆம்பளை, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இதான் நாங்கள் வந்து சைல்டு லேபர்லாம் நாங்கள் வைக்கிறது இல்லை.
ஒரு 2 பேர் தான் அந்த வேலை.
ஆமாம் ஆமாம், ஒரு சொதை, அதாவது ஒரு குடும்பம் அப்படிங்கிறது 2 பேர்.
ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தாங்கன்னா ஒரு வயசு ஒரு 18 வயசு பையன் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு பையன்.
சரி.
3 பேர்னா ஆவரேஜாக 2000 to 3000 கல் ஒரு நாளைக்கு அறுத்துருவாங்க. அறுத்து முடித்ததுக்கு அப்புறம் இதை வந்து மழையிலேருந்து பாதுகாக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய சவால்.
ஓகே.
கேட்டிங்களா?
புரியுது.
அவங்க எங்களுக்கு மழையிலேருந்து பாதுகாக்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். அதுவும் போக நாங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பார்டரில் இருக்கிறோம். ஃபாரஸ்ட்டுக்கு வெளியே இருந்தாலுமே கூட எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஈஸியாக கேரளாவில் ஒரு சின்ன சாரல் அடித்தாலும் எங்களுக்கு சாரல் வந்துடும். ரெண்டாவது பருவமழை தொடங்கினாலும் எங்களுக்கு சாரல் வந்துடும். அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனால் நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணி இது எல்லாமே வந்து இவங்க தான் இந்த பேப்பர் போடுறது, பாதுகாக்கிறது எல்லாமே இருக்கும்.
சரி.
நாங்கள் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
ம் ம்.
அதை கரெக்டாக பாதுகாத்து ஒரு 15 நாள் இல்லைன்னா ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி நாங்கள் அட்டி பண்ணிடுவோம்.
சரி.
செங்கலை வந்து அட்டி பண்ணிடுவோம். இந்த அட்டி பண்ணி மழை பெஞ்சதுன்னா பேப்பரை போட்டுக்குவோம், மழை இல்லைன்னா பேப்பரை எடுத்து விட்டுக்குவோம். வெயில் டயத்தில் நல்லா காயும். அதே மாதிரி காற்று அடிச்சதுனாலும் நல்லா உங்களுக்கு காயும்.
இப்போ இது அட்டியில் தான் இருக்கு.
இது வந்து அட்டியில் இருக்குது. இப்போ எங்களை மழை டைங்கிறனால இப்போ நாங்கள் எங்களுக்கு வேக வைக்கவும் முடியாது, இது பண்ண முடியாதனால அப்படியே நாங்கள் அதை வச்சிட்டோம், பேப்பரை போட்டே வச்சிட்டோம்.
சரி.
இதுக்கு பிறகு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, 10 நாள் கழிச்சு இது காஞ்சதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் டிராக்டரில் லோட் பண்ணுவோம்.
ம்
இதை டிராக்டரில் லோட் பண்ணி, அதாவது சுத்தமாக தண்ணியே இல்லாமல் கம்ப்ளீட்டு ட்ரை ஆனால் தான் உங்களுக்கு கல் உள்ளே வந்து வெடிக்காது.
ம்.
அதை லோட் பண்ணி நேராக கொண்டு சுள்ளைக்கு கொண்டு போய் அங்கே போய் நாங்கள் அடுப்போம்.
ஸோ இங்கேருந்து அந்த கொண்டு போய் தான் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த செங்கலுங்கிற ப்ராசஸே ஸ்டார்ட்டே ஆகுது.
Okay okay okay.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் பார்த்தாங்க, ரைட்டு, இது வரைக்கும் நாங்களும் நிறையா வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கிறேன், நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். செங்கலாக இருப்பாங்க, உடனே ஃபயர் பண்ண உடனே உடனே களிமண் வந்து சிவப்பு கலராக மாறிடும்.
ம்.
சிவப்பு கலர், ரைட் செங்கல் உருவாயிருச்சு அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் உள்ள வலி அதிகம், ப்ராசஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ப்ராசஸ் தான்.
ஓனர்களும் முதல் போடுறவங்களும் பெரிய பெரிய சேம்பர் ஒரு சைடு இருந்தாலும் கூட நாட்டு சொல்லக்காரங்களாம் ரொம்ப இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ம் ம்.
அதுக்கான ஒரு இதை அரசாங்கம் செஞ்சு கொடுத்தாலும் கூட, ஆனால் இந்த இது வந்து ரொம்ப ஒரு வலி மிகுந்த ப்ராசஸ்.
கண்டிப்பாக.
அதாவது பழைய பழமொழி ஒன்று இருக்குது, சீரழிஞ்சு செங்க சமந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எங்கள் விஷயத்தில் சீரழிஞ்சு செங்க சமந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன சொன்னீங்க? சீரை?
அது சீரழிஞ்சு செங்க சமந்தான் அப்படிங்கிறது வந்து இந்த தொழிலுக்கே உண்டான ஒரு ஒரு ஆத்தி சூடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படிங்களா?
அந்த மாதிரி ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு தொழில். ஒரு முதலீடு அதிகமாக போட்டாலும் நமக்கு லாபம் வரும் அப்படின்னு ஒரு இருந்தாலும் இதை வந்து பெரும்பாலும் வந்து இது ஒரு விவசாயம் தான். கிட்டத்தட்ட விவசாயத்துக்கு கூட தான் இதை ஒப்பிடணும்.
புரியுது புரியுது.
அதாவது ஒரு விவசாயி வந்து ஒரு மகசூலை போட்டுட்டு நமக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்லி எப்படி காத்திருக்கானோ, அதே மாதிரி நாங்களும் இங்கே லேபரை போட்டு செங்கல் அறுத்துட்டு நமக்கும் லாபம் வரும்னு சொல்லி காத்திருப்போம்.
ம் ம் ம்.
விவசாயிக்கு மழை வரணும், எங்களுக்கு மழை வரக்கூடாது. ஆனால் இருந்தாலும் மழையை நாங்கள் எதிர்பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விவசாயம் வந்து செழிச்சா தான் எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க, ஒரு 4 பேர் வீடு கட்டுவாங்க, எங்களுக்கும் செங்கல் விற்கும்.
ம் ம்.
இனி அடுத்து வந்து நம்ம அங்கே சுடுறது எப்படிங்கிறத வேணால் நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
அங்கே போய் ஓகே, நம்ம போகலாமா? ம், வாங்க.
நார்மலாக வச்சு உங்களுக்கு வந்து அப்படியே போய் லாஸ்ட் வரைக்கும் போய்.
நம்ம அங்கே அந்த அட்டி பார்த்தோம்லன்னா, அட்டி பார்த்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் வந்து இந்த செங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றி அடுக்கிறதுக்கு. இது நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம்.
வாங்க, இதுதான் வந்து மெயினான ப்ராசஸ்ன்னு வைங்களேன்.
இதா? சரி.
இது எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய கழிவு, அதாவது விவசாயிகளுக்கு பயன்படாத மரம், எங்களோட வயல்வெளிகளில் பயன்படாத மரம் இருக்கும்ல.
ம்.
அதே மாதிரி அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட இந்த சீம கருவேலைன்னு சொல்லுவாங்கல்ல, கருவேலை மரம்னு சொல்லுவாங்க.
கருவேல மரம். ஆமாம்.
அதுலேயே நாட்டு கருவேலை இருக்குது, சீம கருவேலை இருக்குது.
சீமை கருவேல.
சீம கருவேலையை தான் வந்து கவர்மெண்ட் அகற்ற சொல்லியிருக்கு.
ம்.
நாட்டு கருவேலையை வந்து அகற்றினோம்னா கவர்மெண்ட் நம்மளை விடாது.
ம்.
அதனால் சீம கருவேலை மரங்கள்லாம் அந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குது பாருங்க, இந்த மாதிரி இருக்க சீம கருவேலை மரங்கள்.
எங்க ஃபுல்லாகவே?
அப்புறம் வந்து இது விவசாயிகளுக்கு பயன்படாத, விவசாய இடத்துல இருக்கிற பயன்படாத விவசாய கழிவுகள்னு சொல்லுவாங்க. இந்த விவசாய கழிவுகளை வச்சு தான் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் ப்ராசஸே பண்ணுறோம். நாங்கள் மித்தபடி கவர்மெண்டால் இதை வெட்டக்கூடாதுன்னு சொன்ன மரங்களை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம். அதில் நாங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்போம். அதனால் இது நீங்கள் இந்த விறகுகளை வந்து நாங்கள் இப்படி வந்து மொத்தமாக டன்னேஜ் கணக்கில் வந்து தட்டி போட்டுக்குவோம். ஒரு லட்சம் கல்லை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து மேக்சிமம் 45 டன்ல இருந்து 50 டன் வரைக்கும் எங்களுக்கு விறகு தேவைப்படும்.
ம். பா, அதுக்கான ப்ராசஸ் எவ்வளோ நாள் தேவைப்படும்? 45லேருந்து 55 டன் என்ன?
அந்த டன்னேஜை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்குறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் ஒரு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த 1 லட்சம் கல்லை நாங்கள் ப்ராசஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் அறுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி நாங்கள் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு எங்களுக்கு வந்து குடும்பத்தை வச்சு தான் அது கணக்கு.
ஆமாம்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு குடும்பங்கிறது 2000 to 3000 கல்லாக இருப்பாங்க.
சரி.
10 குடும்பம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் 10 3 30 ஒரு நாளைக்கு.
12. ம்.
ஆனால் 10 குடும்பம் எங்களை கிடைப்பாங்கன்னு கேட்டால் பாசிபிள் இல்லை.
பாசிபிள் இல்லை. சரி.
அந்த 10 குடும்பத்தை வச்சு ரன் பண்ணுறதுங்கிறதும் பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ரெண்டாவது அவங்கள எந்த சூழ்நிலையும் பசி இல்லாமல் நம்ம காப்பாற்றணும், சாப்பாடு வந்து மெயின், இருக்கிற இடம் மெயின்.
ம். சாப்பாடு மெயின். கண்டிப்பாக.
அப்படிங்கிறனால நம்ம இந்த ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 7-8 ரூம் கட்டி வச்சுருக்கிறோம்.
ஸோ இங்கே தான் எல்லாமே அவங்க
ஆமாம், எல்லாமே அவங்க இங்கேயே தான் தங்கியிருப்பாங்க, எல்லா இதையுமே அவங்க தான் பார்த்துப்பாங்க.
ம்.
அப்படி இருக்க பட்சத்தில் எல்லாரையும் நம்ம கரெக்டாக, ஏன்னா இப்போ அதர் ஸ்டேட்லேருந்து நம்மக்கிட்ட வந்து வர்றாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்கள எந்த விதமான கஷ்டத்துக்கும் ஆளாக்காமல் நம்ம கொண்டு போகணும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
நம்மளை நம்பி அவங்க அங்கேருந்து இங்கே வர்றாங்க. வந்தார வாழ வச்ச தமிழ்நாடு என்ன, அதனால் தமிழம்னாலே பாதுகாப்பு தான் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
சொல்லவே
அதனால் நாங்கள் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பை தெளிவாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி எங்களுக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சுள்ள அப்படிங்கிறது ஒரு 4 to 5 குடும்பங்கிறது தான் ஒரு மேக்சிமம்.
சரி. மேக்ஸிமம்.
அவ்வளோதான் எங்களால் வந்து ரா மெட்டீரியலும் பண்ண முடியும்.
சரி
அதிகமாக அடித்து கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா பல கோடி ரூபா முதல் போட்டெல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கான ப்ராசஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நம்மளால் அது முடியாதுங்கிற மாதிரி நாங்கள் லிமிட்டடாக வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ம்.
அப்போ அதை 1 லட்சம் கல்லாக தயார் பண்ணுறதுக்கும் ஒரு மாதம் கணக்கு ஆயிரும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த 50 டன் விறகை கொண்டு வர்றதுக்கும் எங்களுக்கு ஒரு மாதம் கணக்கு ஆயிரும்.
ஒரு 2 மாதம்.
ஒரு மாதம் கணக்கு ஆயிரும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து மொத்தமாக 50 டன்னையும் தட்டி வச்சுட்டு தான் நாங்கள் இதை ஃபயர் பண்ணணும்னு கிடையாது.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு இப்போ 3000 கல் 4 பேர் அறுக்கிறாங்கன்னா 12,000 கல் அறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
12,000.
12,000 கல். இந்த 12,000 கல்லில் ஒரு வாரம் கழித்து இந்த 12,000 கல் காயும். இந்த 12,000 கல்லுலேயும் ஒரு 7,000 8,000 கல் தான் நல்லா காஞ்சிருக்கும். அதாவது ஃபுல் ட்ரை ஆகிருக்கும்னு வச்சுக்கோங்க.
அந்த சில சில டைம்
டேமேஜ் இருக்கும், ஃபுல் ட்ரை ஆகிருக்கும். ஃபுல் ட்ரை ஆனதை கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுப்போம்.
சரி.
இப்போ நம்ம அதுக்கு வந்து எல்லாமே தமிழ் ஆளுங்க தான் நாங்கள் வந்து வச்சுப்போம். ஏன்னா அவங்களையும் நம்ம விட முடியாதுல்ல, எந்த சூழ்நிலையும் நாங்கள் அவங்களையும் விட மாட்டோம்.
அவங்க.
தமிழ் ஆளுங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, இங்கே அந்த ஒரு 4 பேர் 5 பேர் வர்றாங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 2000 கல் மிதமாக டிராக்டரில் எடுப்பாங்க.
ம் ம்.
டிராக்டரில் எடுத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், இந்த இடத்து இதை வந்து இப்போ நாங்கள் மழை காலங்கிறதுனால நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபயர் பண்ணி வச்சிட்டோம்.
இப்போ
ஆமாம், ஃபயர் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு வேலை வந்து ட்ராப்பு, ஸ்டாப்பு தான்.
அப்படிங்களா?
நாங்கள் திருப்பி வந்து தை மாதத்துக்கு மேலே தான் வந்து அதை மறுபடியும் உற்பத்தி பண்ண ஆரம்பிப்போம். சரி அண்ணன் நீங்கள் கேட்டீங்க, எங்களால் தட்ட முடியாது அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து அடுக்கி வச்சுப்போம். இது வந்து சுட்ட கல், இது வந்து ஃபயர் ஆன கல், ஃபயர் ஆயிடுச்சு.
இது எல்லாமே பயிரான கல். ம்.
இதுக்கு இந்த ஃபயர் ஆகுக்கு முன்னாடி அந்த பச்சை கல் நீங்கள் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதை அடுக்கி வச்சிருக்க மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க.
ஆமாம், அங்கே பார்த்தோம். சரி, ஓகே. ஆ, கரெக்ட்.
ஓகேங்களா? அந்த மாதிரி கற்பனையாக நீங்கள் வந்து பச்சை கல்லாக நாங்கள் அடுக்கி வச்சிருக்கிறோம்.
இது அடுக்கிறதுக்கான டைம் இது எவ்வளோ?
அதுக்கான டைம் வந்து நான் தான் சொன்னேன்ல, ஒரு 5 பேர் வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 கல் எடுப்பாங்க.
சரிங்க.
காலையில் ஒரு 7 மணிக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் ஒரு 3 மணி வரைக்கும் எடுப்பாங்க. இந்த ஒரு அட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு அடுப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு அடுப்புக்கு வந்து 5000 கல்.
5000 கல். அதாவது இந்த லேயர் சொல்கிறீங்களா?
ஒரு அந்த லேயர், ஒரு லேயர், இந்த ஒரு லேயரு, இந்த அடுப்பு கணக்கு வச்சுக்கோங்க.
இந்த லேயர். ஓகே.
இந்த அடுப்பு வந்து 5000 கல்.
ம்
இந்த 5000 கல்ல ரெண்டு அடுப்பு அடுக்குவாங்கன்னு வைங்களேன்.
ம்.
ரெண்டு அடுப்பு அடுக்குனாங்கன்னா 10,000 கல். அப்போ 5 பேருக்கு 10,000 கல் கணக்காயிருச்சு. இந்த 10,000 கல்லில் உள்ளே வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக எரிஞ்ச விறகு.
ஓ, இது எரிச்சு ப்ராசஸ் முடிஞ்ச.
ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு. இதுக்கு உள்ளே வந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் விறகை வந்து உள்ளே வந்து அடைச்சிருவாங்க, கேப்பே இல்லாமல் விறகை போட்டுருவாங்க. அதே மாதிரி கீழேயும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு விறகை போட்டு அடைச்சிப்பாங்க.
ம்.
இங்கேயும் அடைச்சிப்பாங்க, இங்கேயும் அடைச்சிப்பாங்க. இதே மாதிரி ஒரு 20 அடுப்பு வைப்போம். அப்போ 10 அடுப்புக்கு ஒரு அடுப்புக்கு 5000 கல்னா 10 அடுப்புக்கு 50,000 கல், 20 அடுப்புக்கு 1,00,000 கல்.
10 50,000, 1 லட்சம்.
1,00,000 கல் ப்ராசஸ் பண்ணிடுறோம். உள்ளே போட்டு எல்லாம் முடித்து இது பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓடு, இதுக்கு மேலே வைக்கல் எல்லாம் போட்டு மேலே வந்து ஓடை கவுத்திடுவோம்.
சரி.
ஓடை கவுத்திட்டு இதுக்கு எங்களுக்கு அடுக்கிறதுக்கு மட்டும் 25 டன் விறகாகும். உள்ளே அடுக்க ஃபயர் பண்ணாமல்
ஃபயர் பண்ணாமல் அடுக்கு.
1,00,000 கல் அடுக்கிறதுக்கு 25 டன் விறகு. அதுக்கப்புறம் இதில் வரிசையாக விறகை வந்து அடுக்கி வச்சுருப்போம் எரிக்கிறதுக்கு.
இங்கே.
ஆமாம், எரிக்கிறதுக்கு வச்சு 25 டன்னு விறகை இதில் வந்து நாங்கள் ஃபயர் பண்ணுவோம்.
நைட்டு ஃபுல்லாக ஒரு அதாவது இன்னைக்கு மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு மத்தியானம் 3, 24 hours 24 hours running எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
24 hours. எரிஞ்சிட்டே இருக்கும்.
அப்போனா தான் இந்த செங்கல் வந்து பழுக்கும்.
ஓ, எனக்கு ஒரு டவுட்டு, இந்த இதெல்லாம் எதுக்கு மேலே அந்த வைக்கோல் அந்த இதெல்லாம் போட்டுருக்கீங்க, அது என்ன எதுக்கு?
அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்போஸ் நாங்கள் ஃபயர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, மேலே வந்து சும்மா வச்சு மொழியிருந்தோம்னா மழை வந்துருச்சுன்னா
ஆமாம். ஓகே. அந்த மழை
மழை வந்துருச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும், கல்லை வந்து பச்சை கல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே போயிடுச்சுன்னா அடுப்பு ரெண்டாக பிளந்துரும். அப்போ நமக்கு மேலே வந்து ஓடு வந்து எதுக்குன்னா நம்ம வீட்டில் இருக்க ஓடு மாதிரி அந்த ஓடு நிற்கிறதுக்கு தான் வைக்கல், ஆடாமல் இருக்கிறதுக்கு வைக்கல்.
மழை வேணும்னு கேட்குறீங்க.
மேலே நம்ம ஓடு வச்சிட்டோம்னா மழை பெஞ்சாலும் நாங்கள் வந்து சைடை வந்து காப்பாற்றிடுவோம்.
சரி.
மேக்ஸிமம் சைடை காப்பாற்றுவோம். மேலே வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாங்கிறக்காண்டி அந்த ஓடு நம்ம வச்சுருவோம்.
Okay, super.
மழை பெஞ்சுன்னா தண்ணி வெளியில் விழும். மேக்ஸிமம் நாங்கள் சாமி கும்பிடுறதே ஃபயர் பண்ணும்போது சாமி கும்பிடுறதே மழை வந்துடக்கூடாது அந்த ஃபயர் டயத்தில்.
ம் ம். ஃபயர் டைம்
மித்தபடி மழை வந்து வாழ்வாதாரம், மித்தபடி மழை வந்து வாழ்வாதாரம்.
இதை தான் கேட்கணும்.
இந்த ஃபயர் பண்ணும்போது எல்லா சுள்ளக்காரங்களுமே கும்பிடுறது வந்து எந்த சூழ்நிலையும் ஆண்டவா நான் ஃபயர் பண்ணுற வரைக்கும் மழை வந்துருக்கும், ஒரு 24 ஹவர்ஸ் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து அதை சாமி கும்பிடுவோம்.
சரி.
அதையும் தாண்டி மழை வந்தாலும் சந்தோஷம்தான் எங்களுக்கு.
ம்
மழைக்கு நாங்கள் எதிரிகள்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இது வந்து அதையெல்லாம் ஃபயர் பண்ணி முடிச்சுட்டு 24 hours fire, 24 hours fire பண்ணி முடிச்சுட்டு ஒரு வாரம் 10 நாள் இது வந்து அப்படியே கதை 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 கதைன்னு அந்த வெக்கையிலேயே சூட்லேயே இருக்கும்.
ம் ம்.
அப்போ நான் உங்களை கற்பனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த களிமண்ணை மாதிரி அடுக்கிற மாதிரி.
ஆமாம்.
அப்புறம் நம்ம அதை ஃபயர் ஆனதுக்கப்புறம் அந்த கல் பழுத்துருச்சுன்னா இந்த கலருக்கு வந்துடும்.
இந்த கலரில் வந்துருக்கும்.
சிகப்பு கலரில் நமக்கு வந்துடும்.
அது ஒரு 1 வீக் ப்ராசஸ் இந்த மாதிரி
1 வீக்கு, ஆமாம், 1 வீக்கு உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் நம்ம தொடவே முடியாது இதை.
இதை.
ஆமாம், ஒரு வாரம் கழித்து நாங்கள் என்ன செய்வோம்னா ஒவ்வொரு சைடாக ஹோல் போட்டு விடுவோம்.
ம்.
ஹோல் போட்டு விட்டு உடச்சி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாம் உடச்சி விட்ருவோம். இந்த இது வந்து சல்லிக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
சரி.
இது வந்து நம்ம சைடில் வந்து இதில் பூசியிருப்போம். அப்படின்னா தான் அந்த வெக்கை வந்து வெளியே போகாது அப்படிங்க.
வெளியே போகாமல் தம்பாக இருக்கும்.
இதை உடச்சி விட்டு ரைட்டு நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நனைஞ்சிருக்குது, இல்லைன்னா நல்லா டங் டங்னு சவுண்டு இருக்கும்.
ம்.
இந்த கேக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நமக்கு ஒரு இது வந்த உடனே நாங்கள் எல்லாத்தையும் உடச்சி விடுவோம். உடச்சி விட்டு அதுக்கப்புறம் இதில் வர்ற கழிவு கல்லுகளை வந்து மக்களுக்கு வந்து கரெக்டான கல் கொடுக்கணும்ல.
ஆமாம்
இதில் வந்து சரியாக வேகாத கல் இருந்துடும்.
ஆமாம்.
வேகாத கல் வந்து ரெண்டாவது டேமேஜ் கல் இருக்கும். அதை ஃபுல்லாக நாங்கள் ஒதுக்குவோம். அதை தான் நான் உங்களுக்கு அங்கே காமிச்சேன் பார்த்தீங்களா, டேமேஜ்.
காமிச்சிங்க அந்த டேமேஜ்.
அதை ஃபுல்லாக நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல கல்லை மட்டும்தான் மக்களுக்கு வந்து நாங்கள் சேல் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ இதுக்கான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 1 மந்த்து 1 மந்த்து, இது வந்து 1 வீக்கு.
ஆமாம், இல்லை மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு மாதம் 1,00,000 கல் வைக்கிறதுக்குங்கிறது ஒரு மாதம் டு ஒரு 45 நாள் ப்ராசஸ்.
கிட்டத்தட்ட எப்படி ஒரு 70லேருந்து 45 நாள் ப்ராசஸ் ஆகும்.
ஆமாம், இந்த 45 நாள் ப்ராசஸ்ஸு ஒரு கடினமான ப்ராசஸ்.
ஸோ சரி, இப்போ
வந்து இதோட ப்ராசஸ் இது கடைசியாக இதான் வந்து செங்கல்.
ஓ, இந்த ப்ராசஸ்.
இதுதான் செங்கல்.
இதுதான் செங்கல்.
சரி, இதில் வந்து இந்த KMS இது?
இல்லைண்ணா, KM தான்.
ஓ, இது வந்து அவங்களோட பிராண்ட் நேம்.
ஆமாம், இது வந்து நம்மளோட பிராண்ட் நேம், என்னோட பேருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே.
மீன் போட்டிருக்கோம். இதில் நமக்கு இன்னொரு யூனிட் இருக்குது. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்னு இருக்கும், தமிழில் இருக்கும்.
ம்.
இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண யூனிட்டு.
சரி.
ரெண்டாவது யூனிட் வந்து புகழ்னு தமிழில், ஒரு தமிழ் பற்றில் பையன் பேர் வந்து புகழ் மாறன்.
ஓகே ஓகே. ஓ, சூப்பர். ஆ ஆ ஆ.
ஆமாம், இன்னொரு பையன் பேர் வந்து குணமாறன்.
ஓகே, Gunamaran, Pugazhmaran, very good.
ஆமாம், Pugazhmaran. ஆமாம்,
ஸோ இவ்வளோ அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த அவ்வளோத்துக்கான உழைப்பும் இது மட்டும்தான், இந்த செங்கல் தான். சரிங்களா? இந்த செங்கல் செய்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதாவது என்னென்னா, இவர் கிட்டத்தட்ட சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் 48 நாள் கணக்கு, கரெக்டுங்களா மணிகண்டன்?
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இந்த செங்கல் எடுக்கிறாங்க. ஸோ நான் ஒரு சில டீட்டெயில்ஸ் அவர்கிட்ட கேட்கல, நான் கேட்குறேன். இப்போது நீங்கள் இந்த செங்கல் பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த செங்கல்னால உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது?
ஆமாங்க சார். அது கொஞ்சம் கண்ணீர் கதையாக தான் சார் இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க, நம்ம அதை சொல்லணும்.
பரவாயில்ல, கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆ.
என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அந்த ரா மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மண் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மண் வந்து கவர்மெண்ட்டும் கொடுக்குறாங்க.
ம் ம். ஓகே
அது மாதிரி தனியார் குவாரிகள்லேருந்தும் நமக்கு வருது.
ஓகே.
எங்களுக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு வந்து 2 ரூபா, 2 ரூபா.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விறகு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த விறகுக்கு வந்து ஒரு 2 ரூபா, 2000 ரூபா வரைக்கும் கூட வரும்.
ம் ம் ம்.
நம்ம ஒரு 2 ரூபா ஆவரேஜ் வச்சுக்கலாம்.
ஓகே.
2 2 4 ரூபா.
ஆ, 2 2 4. ம்.
அப்புறம் அந்த நம்ம நார்த் இந்தியன்ஸ் அறுத்தாலும் சரி, இல்லைன்னா தமிழர்கள் அறுத்தாலும் சரி, அதுக்கு 1 ரூபா.
தமிழ் ஆளுங்க. ஆ. ஓகே.
அதாவது ஒரு கல்லுக்கு அறுக்கிறதுக்கு ஒரு கல்லுக்கு 1 ரூபா.
ஆ, ஒரு கல்லுக்கு 1 ரூபா.
ஆமாம், அப்போ எவ்வளோ ஆச்சு? 5 ரூபா ஆச்சுங்களா.
5 ரூபா.
அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த ஃபயர் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபயர் ப்ராசஸுக்கு ஒரு 70 காசு வரைக்கும் வரும்.
ஆமாம். ஓ. ஆ.
70 காசுனா 5 70.
ம்
அதுக்கப்புறம் எங்களோட பெட்ரோலு, அப்புறம் கரண்ட் பில்லு, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 காசு அதில் கணக்கு வந்துடும்.
ம் ம்.
மொத்தத்தில் 6 ரூபா வந்துடும். 6 ரூபானா நாங்கள் விற்கக்கூடிய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 ரூபா 50 காசு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க சார், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அப்போ 50 காசு தான் உங்களுக்கு லாபமா?
50 காசு லாபம் கிடையாது சார்.
ஆ.
50 காசு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். 1 லட்சம் கல் வைக்கிறதுக்கு எங்களுக்கு 6 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
நீங்கள் நினைப்பீங்க 6.50 பார்த்தீங்கன்னா 6.5 லட்ச ரூபா, 50,000 ரூபா உங்களுக்கு லாபம் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் எங்களுக்கு இந்த 1 லட்சம் கல்லில் ஒரு 10,000 to 15,000 கல் வந்து வேஸ்ட் ஆயிடும்.
ம் ம் ம்.
வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து போட்ட முதலீட்டில் தான் பிடிக்கும்.
ஓ, அப்போ நீங்கள் வந்து நட்டத்துக்கு தான் வேலை பார்க்குறீங்க.
ஆமாங்க சார், நஷ்டம் தான் இது.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு நட்டமாகுதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும்?
ஆமாங்க சார். விவசாயி வேறு என்ன சார் செய்யுது?
விவசாயம்.
விவசாயம் நாங்களும் ஒரு விவசாயி தான் சார்.
ஓகே.
எங்களை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத விவசாயி.
ம் ம் ம்
இந்த விவசாயங்கிறது வந்து இப்போ எல்லோரும் விவசாயத்துக்கு போராடுறாங்க, செய்கிறாங்க. ஆனால் விவசாயம் சார்ந்த தொழில் அப்படிங்கிறது வந்து இதுவும் ஒன்று.
ம்.
அதை வந்து யாருமே வந்து சரி உங்களுக்கு வந்து இப்போ வெளியில் வந்து இப்போ காசு கொடுத்தா கல் கிடைக்குது, செங்கல் கிடைக்கிது. இப்போ நீங்கள் அதே தானே உங்களுக்கு மளிகை கடையிலையும் காசு கொடுத்தா அரிசி கிடைச்சிருது அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் அதுக்கான வலி, அந்த வேதனை, அதே மாதிரி நாங்களும் ஒரு விவசாயி தான். எங்களுக்கு வந்து விட்டுட்டு போகவும் முடியல, விடாமலும் இருக்க முடியல.
இருக்க முடியல.
நாங்கள் எங்களுக்கு இதுதான் வந்து ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படியே ரொட்டீனாக போயிட்டே இருக்குது சார். எங்களோட குடும்பத்தையும் நாங்கள் பார்க்குறோம், நம்மளை நம்பி வந்தவங்களையும் பார்க்கணும், அப்படியே போயிட்டே இருக்குது சார்.
சரி, இதனால் உங்களை கவர்மெண்ட் எந்த மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் எங்களுக்கும் விவசாயம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் சார்.
ஓகே.
எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் எப்படி வந்து மானியம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு மானியம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இப்போ ஆக்சுவலாக கவர்மெண்ட் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்க கருதுறது என்னென்னா, இந்த அரிசி எடுக்கிறது, இந்த காய்கறி எடுக்கிறது, இது மட்டும் தானே விவசாயம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்போ இதையும் விவசாயம்னு சொல்கிறீங்க?
நீங்கள் இவ்வளோ நேரம் ஒரு 48 மண்டலம் சொல்லி நான் உங்களுக்கு ஒரு ப்ராசஸ் சொன்னோம்ல சார், அது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நீங்களே யோசிக்கிட்டா ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக கஷ்டமான விஷயங்கள் தான் இது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் வந்து இந்த செங்கல் சூளை விஷயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. திரு மணிகண்டன் அவர்கள் வந்து ரொம்ப லாங் ப்ராசஸாக சொன்னால் போல், இதை பற்றி நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் கோரிக்கை ஏதாவது வைக்கணுமா?
என்ன சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாக இதை பார்த்துட்டு யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் நிறைய இடத்துல வந்து போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி இல்லாதப்பட்டவர்களுக்கு, அதுக்கப்புறம் இந்த தொழிலை நலிவு அடைந்தவர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக. சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா? ஸோ நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்தால் அது எனக்கு ஒரு நல்லது தான்.
கண்டிப்பாக சார்,
சரிங்களா? நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
சரிங்களா? அதனால் உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை கேட்கட்டும். பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, எந்த ஆட்சி வந்தாலும் அவங்க நமக்கு முதல்வர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 சார். ஆமாம் சார், ஆமாம், உண்மைதானே சார் அது.
அது கண்டிப்பாக உண்மைதான். அது
சார் நான் ஆளு இப்போ ஐயா முதல்வர் ஆகட்டும், இல்லை வேறு கட்சி ஆகட்டும், யார் வந்தாலும் எங்களுக்கு முதல்வர் தான்.
கண்டிப்பாக
யார் வந்தாலும் முதல்வர் தான். யார் வந்தாலும் எங்களுக்கு வந்து அமைச்சர் தான்.
கண்டிப்பாக
யார் வந்தாலும் எல்லாருக்கான சேர்மன் தான், எல்லாருக்கான ஒரு பதவி தான் அவங்களுக்கு.
கண்டிப்பாக
அவங்க வந்து இப்போ நான் ஓட்டு போட்டிருக்கேன், ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை பிரித்து பார்க்க போகிறது கிடையாது. எந்த கட்சி வந்தாலுமே எல்லாமே நம்ம மக்களும் தான் வந்து இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
அதே மாதிரி நீங்கள் விவசாயத்தை எப்படி நீங்கள் பிரித்து பார்க்க மாட்டீங்களோ, விவசாயங்கிறது எப்படி உங்களுக்கு ஒரு உயிரோட்டமோ, அதே மாதிரி எங்களுக்கு சுள்ளையும் நீங்கள் வந்து, அதாவது நாட்டு செங்கல் சூளையில் வந்து நீங்களும் வந்து இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அதுதான். எங்களையும் ஒரு விவசாயியை பாருங்கள். எங்களுக்கும் பல தரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. எங்களுக்கு வரக்கூடிய ரா மெட்டீரியலில் பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்கான ப்ராசஸில் பிரச்சனை இருக்குது, எங்களுக்கான லேபர்ஸில் பிரச்சனை இருக்குது. விவசாயிகள் எந்த அளவுக்கு சங்கடப்பட்டு அதை வந்து ஒரு குழந்த மாதிரி அந்த பயிரை பார்க்குறாங்களோ அதே மாதிரி இதுவும் எங்களுக்கு ஒரு குழந்தை தான். ஒரு நாற்று நட்டுட்டு அந்த இது வந்து கருகுனா வந்து ஒரு விவசாயி எவ்வளோ வந்து ஒரு மனசு வேதனைப்படுவானோ அதே மாதிரி நாங்கள் செங்கலை அங்கே வந்து அடுக்கி வச்சிருக்கும் போது ஒரு மழை வந்துருச்சுன்னா குடு குடுன்னு ஓடி வந்து நம்ம குழந்தைய வந்து போத்தி எப்படி பாதுகாப்போமோ அதே மாதிரி நாங்கள் அந்த நீங்கள் அந்த வீடியோவில் கூட ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே சகதியில் பிறண்டு உருளுவோம்.
ஆமாம், அதை பார்த்தேன் வீடியோவில் போட்டேன்.
இன்றைக்கி ப்ராசஸ் இல்லாதனால என்னை நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒருவேளை செங்கல் விவசாயியோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் வந்து எங்களை, நாங்கள் அந்த மாதிரி தான் இருப்போம்.
சூப்பர்.
சகதியும் சேருமா அப்படி இருப்போம். அப்போ எங்களுக்கும் வந்து நிறைய வேதனைகள் இருக்குது, வழிகள் இருக்குது. இதை நாங்கள் வந்து உங்கள் சேனல் மூலியமாக சொல்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சொல்யூஷன் கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
கண்டிப்பாக நல்லது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி யாருக்கிட்டயா சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணட்டும், கவர்மெண்ட் மூலிமா நமக்கு ஏதாவது ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்களா?
ம் ம்
இதான் ஃபர்ஸ்ட்டா? இதான் முத முதல் சொல்கிறீங்களா?
இல்லை சார், நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு விவசாயி வந்து கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொன்னால் அதை வெளியில் சொல்கிறது இல்லை. இதுதான் வந்து உலக வழக்கம். என்னன்னு ரெண்டாவது அவன் யார்கிட்ட போய் முறையிடுவான்? ஆட்சியாளர்கிட்ட போய் முறையிடுவான். அதே மாதிரி நாங்களும் சொல்லியிருக்கிறோம், சொல்லாமலாம் ஒன்றும் கிடையாது, நிறையா சொல்லியிருக்கிறோம்.
ஆனால் செய்ததில்லை.
இல்லை, செய்யலைன்னு சொல்ல முடியாது சார். எங்களுக்கான செஞ்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அதை சரியான முறையில் வந்து எங்களுக்கு அது கிடைச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை.
இல்லை
விவசாயி எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணி செஞ்சு அவனுக்கு அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகலையோ, அதே மாதிரி எங்களுக்கும் வந்து இந்த இது விஷயத்தில் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு இது வந்து எங்களுக்கு எந்த கவர்மெண்ட்டும் செஞ்சு கொடுக்கல.
இல்லை.
நான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது மூலியமாக நான் ஒரு கோரிக்கையாக நான் வச்சுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. திரு மணிகண்டன் அண்ணா அவர்கள் வந்து சொன்ன மாதிரி ஒரு கோரிக்கையாக நிறைய விஷயங்கள் வச்சுருக்காரு. நான் அகைன் அகைன் சொல்கிற விஷயந்தான், நிறைய நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து பரப்புங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளை மாதிரி மணிகண்டன் அண்ணனை மாதிரி விவசாயிகள் மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வாழ்வாதாரத்தில் நல்லபடியாக மேலே வருவாங்க. ஸோ அவங்களுக்கு என்றைக்குமே நம்ம குரல் கொடுத்துட்ருப்போம். இவங்க வந்து அவங்க மட்டும் பிழைக்கிறதுக்காக இந்த விஷயம் இங்கே நடக்கலை. உண்மையை பார்த்தீங்கன்னா நார்த் சைட்லேருந்து வந்து ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம தமிழர்கள் இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மரங்கள் வைக்கிறதுலேருந்து அப்புறம் மண் இது பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி செங்கல் கொண்டு வந்து இது வந்து ஒரு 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 ப்ராசஸ் ஆகி இது ஒரு ஒரு ஃபினிஷிங் கொண்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட 48 நாள் ஆகுது. அந்த 48 நாளே அவங்களுக்கு வந்து போராட்டமாக தான் இருக்குது. அதை அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு பார்க்கட்டும். சரிங்களா? நான் வேறு எதுவும் கேட்கல. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க, பி சேஃப். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். Till then, tata, take care and bye.